நானும் போடுறேன். எனக்காக யாவற்றையும் செய்பவரே, எனக்கு இனி பயமில்லை உலகினிலே. எனக்காக யாவற்றையும் செய்வதினால் நான் ரட்சிப்பின் பாத்திரம் என்றும் விளங்கிடுவேன். நான் ரட்சிப்பின் பாத்திரம் என்றும் விளங்கிடுவேன். எனக்காக யாவற்றையும் செய்பவரே. பஞ்சத்திலே எலியாவை ஆசீர்வதித்தார். பஞ்சம் தீரும் வரையில் அந்த விதவை வீட்டில் அந்த பானையில் எண்ணெயும் மாவும் குறையவில்லை. அந்த பானையில் எண்ணெயும் மாவும் குறையவில்லை. எனக்காக யாவற்றையும் செய்பவரே, எனக்கு இனி பயமில்லை உலகினிலே. எனக்காக யாவற்றையும் செய்வதினால் நான் ரட்சிப்பின் பாத்திரம் என்றும் விளங்கிடுவேன். நான் ரட்சிப்பின் பாத்திரம் என்றும் விளங்கிடுவேன். ஆகாயத்து பறவையை கவனித்து பார். ஆகாயத்து பறவையை கவனித்து பார். அறுப்பதில்லை, அவை விதைப்பதில்லை, அவைகளை விளைவிக்கும் பரமபிதா நம்மை அனுதினம் அற்புதமாய் நடத்துகிறார். நம்மை அனுதினம் அற்புதமாய் நடத்துகிறார். எனக்காக யாவற்றையும் செய்பவரே, எனக்கு இனி பயமில்லை உலகினிலே. எனக்காக யாவற்றையும் செய்வதினால் நான் ரட்சிப்பின் பாத்திரம் என்றும் விளங்கிடுவேன். நான் ரட்சிப்பின் பாத்திரம் என்றும் விளங்கிடுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம்.
விரி குணமுள்ள காளை எருதை பார்க்கிலும் இதுவே கர்த்தருக்கு பிரியம்.
ஆமென்.
நாவின் பாடலினாலே கர்த்தரை மகிமைப்படுத்தி அவருடைய வார்த்தை, அவருடைய பெயரை நீங்க உச்சரித்து அவரை மகிமைப்படுத்தி பாடினால் அதுதான் கர்த்தருக்கு ரொம்ப பிரியமா. ஆராதனையில முதலாவது ஆராதனை, பிரியமான ஆராதனை எதுன்னு சொன்னா பாட்டு ஆராதனை தான். முதலாவது விரி குணமுள்ள காளை எருதை பார்க்கிறோம். பலியிடுறாங்க, அந்த பலியெல்லாம் கர்த்தருக்கு ஏற்ப அல்ல, வாயின் வார்த்தையினாலே அவரை மகிழ்ந்து துதித்து பாடுகிற பாடல் கர்த்தருக்கு ரொம்ப பிரியம். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி. கர்த்தர் நல்லவர். அடுத்தபடியாக இந்த RECF சகோதரர்கள் ஒண்ணுமே இல்லை, வெளியில தான் சுத்தி இருக்காங்க. இருக்கிறதே 4 பேர். ஆனா 4 பேர்ல என்ன வேலை செய்யணும்? அவர் ஒருத்தர் இங்க நிற்கிறாரு, ஒருத்தர் வெளியில இருக்கிறாரு. தயவு செய்து எல்லாம் உள்ள உட்காருங்க. நம்ம ஜபத்துக்கு வந்துக்கிறோம். உள்ள முன்னாடி வந்து எல்லாமே ஃப்ரண்ட் வந்து உட்காருங்க. 4 பேர் தான் வந்துக்கிறோம் நம்ம. இதுலயே 4 பேர் வெளியில இருந்தீங்களா அப்படி? கர்த்தர் நல்லவர். சொல்றோம் ஐயா முன்னாடி வாங்க. லாசர் ஐயா முன்னாடி வாங்க. ஆவியானவரே சோதரம். நம்ம ஆராதனைக்குள்ள போகலாம். அதுக்கு முன்பு சௌந்தர்யா ஒரு பாடல் பாடுவார். கர்த்தர் நல்லவர். ஆவியான.